தேவதாஸ் என்ற ஒரு மனுஷன் வியாதி படுக்கையிலே அவன் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தான். ஒவ்வொரு நாளும் வியாதிகள் அதிகரித்தது. இறுதியில் மருத்துவர்கள் இன்னும் எதுவும் செய்ய முடியாது என்று கைகளை உதறிவிட்டார்கள். ஆனால் அந்த இரவில் அவன் ஒரு வசனத்தை அவன் காதிலே ஒலிக்க கேட்டான். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்பது ஆறாம் வசனம், வியாதிகள் வீட்டின் மேல் முளைக்கும் புல்லை போல உலர்ந்து போகும் என்று. அவர் படுத்திருந்த படுக்கையின் அருகில் தனது பைபிளை வைத்து ஒவ்வொரு வசனத்தையும் அவர் பேசினார். தன்னை பற்றி கூறுகிற வசனத்தை அவர் விசுவாச அறிக்கை ஏறெடுத்தார். இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் காயங்களால் நான் சுகமானேன். கர்த்தருடைய வார்த்தை என்னை குணமாக்குகிறது. நான் தேவனுடைய ஆலயமா இருக்கிறேன். அவர் பேசும் ஒவ்வொரு வசனமும் அவன் அவர் வார்த்தையினாலே மட்டும் கிடையாது, அவர் மனதினாலே பேசினபடினாலே அவர் உடலிலே வேலை செய்ய துவங்கியது. சில வாரங்களுக்கு பின்பதாக அவர் மறுபடியும் என்ன பண்றாருன்னா அந்த டயக்னோஸ்டிக் டெஸ்டுக்கு போறாரு. அவர் உடம்புல கரை திரை இல்லாம ஒரு வியாதி இல்லாம எல்லாமே நார்மலா மாறினதை பார்த்து மருத்துவர்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்னாரு, மலர்ந்த முகத்தோட அவர் சொன்னாரு, வசனம் வேலை செய்தது என்று. ஆமா, இரண்டு நாளாகமம் பதினாறு பன்னிரெண்டு சொல்லுது, ஆசா அரசாண்ட முப்பத்தி ஒன்பதாம் வருஷத்திலே தன் கால்களின் வியாதி கண்டு அவன் மிகவும் நோவு உக்கிரமாய் இருந்தது. அவன் தன் வியாதியிலையும் கர்த்தரை அல்ல பரிகாரிகளை தேடினான் என்று. இந்த இடத்துல கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருது. நம்ம வியாதிகளப்போ மருத்துவரை தேடுகிறோமா, பரிகாரிகளை பிசிஷியன்ஸ் தேடுறோமா, இல்ல நம் பரிகாரியான கர்த்தரை தேடுறோமா? நம்ம கர்த்தரை தேடுறதும் அவருடைய வார்த்தையை தேடுறதும் ஒண்ணு. நம்ம சேர்ந்து இந்த விசுவாச அறிக்கைகளை நாம் ஒன்றாக ஏறெடுப்போமா? கர்த்தருடைய புதிய அன்பின் உடன்படிக்கை பிரமாணத்தையும் அவர் போதகத்தையும் என் கண்ணின் மணியைப் போல காத்துக் கொள்வேன், ஆகவே பிழைப்பேன். கர்த்தருடைய வசனத்தை விரல்களை கட்டி அவைகளை என் இருதய பலகையிலே எழுதிக் கொள்வேன். வியாதியான சத்துரு என் சரீரத்தில் தேவனுடைய ஆலயங்களுக்குள்ளே கெர்ஜித்து தங்கள் கொடிகளை அடையாளங்களாக நாட்டினாலும், அதாவது வியாதியின் அறிகுறிகளை அறிகுறிகளை நாட்டினாலும், கோடாரிகளை ஓங்கி சேலையிலே மரங்களை வெட்டுகிறவர் பேர் பெற்றானோம், அதாவது கொடிய வியாதிகளினாலே அவன் ஓங்கி என் உடலிலே அறிகுறி வரச் செய்தாலும், நான் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறேன் என்றும் தேவனுடைய ஆவி எனக்குள்ளே வாசமாய் இருக்கிறது என்றும் அறிந்திருக்கிறேன். வியாதிகள் மூலம் பிசாசு தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நானே அந்த தேவனுடைய ஆலயம். எனக்கு எதிரடியாய் கட்டளைகளால் எனக்கு விரோதமாய் இருந்த கையெழுத்தை குலைத்து மரபணு வியாதி வியாதிகளை ஜெனட்டிக் டிஸார்டர்களை குலைத்து அதை அழித்து அதை நடுவிலே இராதபடிக்கு சிலுவையிலே இயேசு கிறிஸ்து ஆணை அடித்து துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்க கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். முட்செடிக்கு பதிலாக, அதாவது சாபத்திற்கு பதிலாக தேவதாரு விருட்சம் நன்மைகள் முளைக்கும். காஞ்செடிக்கு பதிலாக, வியாதிகளுக்கு பதிலாக மிருது மிருது செடிகள் சுகம் பெலன் எழும்பும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாததை நித்திய அடையாளமாகவும் இருக்கும். அழியாமை சாவாமை அது கொண்டு வரும். ஆமேன், ஆமேன்.
உங்களுடைய வியாதி புகையாய் புகைந்து போகும். அது நிணத்தை போல, ஆட்டு நிணத்தை போல அது புகைந்து போகும். நூற்றுக்கும் மேற்பட்ட வேதாகம வசனத்தை நான் கம்பேர் செஞ்சு கர்த்தருடைய ஆவியான உதவியோட இதை நான் உங்களுக்கு பிரசன்ட் பண்ணியிருக்கிறேன். இது ஆறு பகுதியா, இது முதல் பகுதி. இன்னும் ஒரு ஐந்து பகுதியை நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி தேவன் எனக்கு பேசும்படி அனுகிரகம் செய்தார். இந்த வார்த்தையை நீங்க உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய வியாதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நிஜமா இருக்கலாங்க, அது உண்மையா இருக்கலாம். ஆனா தேவனுடைய வார்த்தை அப்படிங்கிறது சத்தியமா இருக்கிறது. அதாவது எப்படி ஒரு பாராசிட்டமால் மாத்திரை அப்படிங்கிறது தேவனுடைய வார்த்தை, அவருடைய சத்தியம். ஆனா உங்களுக்கு காய்ச்சல் அடிக்கிறதுங்கிறது உண்மை. ஆனா வார்த்தை உள்ள போறப்போ, சத்தியம் உள்ள போறப்போ இந்த உண்மை அப்படிங்கிறது மாற ஆரம்பிக்கும். இந்த வார்த்தைகளை தொடர்ந்து பயணிங்க. என்னோடு சேர்ந்து பயணிக்கும்படி நான் உங்களை இயேசு கிறிஸ்து நாமத்திலே அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை பிரகாசிக்க பண்ணி உங்களை கிருபையாக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளை கடவர். The Shalom of Yeshua HaMashiach be with you. Amen, amen, amen.